Welcome to B M story cafe channel. பல்வகை ஜானர்களில் பல கதைகளை கேட்க விருப்பமா? இதோ நம்ம சேனலுக்கு கதை விரும்பிகளான உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற genre thriller investigation short story. கதையின் பெயர் தடமாறிய தடயம். ஆசிரியர் பார்க்கவி முரளி. வாங்க கதைக்குள்ள போகலாம். பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோசங்கரி. தடம் மாறிய தடயம். இடம் கொடைக்கானல் காவல் நிலையம். நேரம் காலை ஐந்து மணி. இருள் விலகாத காலை வேளை. உறை பனியின் உபயத்தால் வீதியே ஆளரவமற்றிருந்தது. சூரியனின் சோம்பல் பெரியதோ அல்ல மக்களின் சோம்பல் பெரியதோ என்ற சூழ்நிலை. இச்சூழ்நிலைக்கு காவல் நிலையம் மட்டும் தப்புமா என்ன? அங்கே கைதிகளோடு அதிகாரிகளும் உறங்கிக் கொண்டிருந்தனர். நிசப்தமான நேரத்தை கிழித்து கொண்டு வந்தது ஒரு பெண்ணின் அழுக்குரல். சட்டென்று எழுந்தார் கான்ஸ்டபிள் கந்தசாமி. வெளியே ஒரு பெண் அழுது ஓய்ந்து தோற்றத்தில் ஆங்காங்கே இரத்த கரையோடும் கண்களில் பதற்றத்தோடும் நின்று கொண்டிருந்தாள். யாருமா நீ? இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? விம்மல்கள் மட்டுமே அவளிடத்தில். சார், என் ஹஸ் ஹஸ்பண்ட். முதல்ல அழாம சொல்லுமா. அப்போது அவ்விடத்தில் கம்பீரமாக வந்து நின்றது அந்த ரெட் ஸ்கார்பியோ. உள்ளே திமிரின் மறு உருவமாக, அழுத்தத்தை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்தவனாக, எவரின் கணிப்பிற்கும் அப்பாற்பட்டவனாக, கம்பீர காவலனாக அவன் அவன் அபிஜித் மகாதேவ் இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டராக பதவியேற்ற அரை வருடத்தில் மூன்று இடமாற்றல்கள், எக்கச்சக்க பாராட்டுகள், சிற்சில ஹாட் நியூஸ்கள், இவற்றின் மத்தியில் டெரர் போலீஸ் என்ற இமேஜோடு தெரியும் இவன் இந்த தசாபத்தில் பொறுக்கி எடுக்கக்கூடிய சிறந்த காவலர்களுக்குள் ஒருவன். எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி வாகை சூடியவன். இக்காவல் நிலையத்தில் பொறுப்பேற்று ஒரு வாரம் ஆகிறது. இந்த ஒரு வாரமும் இவன் குணநலன்களை கணிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றனர் அதிகாரிகள். என்ன பிரச்சனை கந்தசாமி? அவனின் கூர்மையான பார்வை அந்த பெண்ணின் மீது. அதை தான் சார் நானும் கேட்கிறேன். இந்த அம்மா வந்ததுல இருந்து அழுதுட்டே இருக்கு சார். அழுகாம என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க என்றான் வெகு அழுத்தமாக. அது நீ சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற குரல். மனதிற்குள் பயந்தாலும் தன் மௌனம் கலைத்து நடந்ததை கூற ஆரம்பித்தாள் அவள். என் ஹஸ்பண்டை கொன்னுட்டாங்க சார். என்னம்மா சொல்ற? யாரு கொன்னா? பதறினார் கந்தசாமி. கந்தசாமி, அவங்கள முழுசா சொல்ல விடுங்க.
உங்க பேரு, எங்க இருந்து வரீங்கன்னு சொல்லுங்க. சார், என் பேரு நிக்கிதா. நான் ஒரு அனாதை. சென்னையில் சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸில் வேலை பார்க்குறேன். எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. எங்களோடது லவ் மேரேஜ். அவர் என் கம்பெனி சிஇஓவோட ஃப்ரெண்டு. ஆறு மாதம் லவ் பண்ணோம். அவர் வீட்டில் எங்கள் லவ்வை அக்செப்ட் பண்ணலை. அதனால நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். இந்த ஒரு வாரமாக இங்கே கொடைக்கானலில் ஹனிமூன் முடிச்சுட்டு நேற்று ராத்திரி தான் சென்னை கிளம்புனோம். போகிற வழியில் எங்கள் காரை ஒரு லாரி இடிச்சிட்டு போயிடுச்சு. அதிர்ச்சியில் நான் மயங்கிட்டேன். முழிச்சு பார்க்குறப்போ நான் ஒரு புதருக்கு பக்கத்தில் விழுந்து கிடந்தேன். என் ஹஸ்பண்ட் அங்கே இல்லை, நாங்கள் வந்த காரும் அங்கே இல்லை. இடையிடையே விம்மல்களுடன் கூறினாள். எதை வச்சு உங்க ஹஸ்பண்டை கொன்னுட்டாங்கன்னு சொல்றீங்க? உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? எனக்கு என் மாமனார் மேலே தான் சார் சந்தேகமா இருக்கு. அவருக்கு தான் முதலிலிருந்தே நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லை. அவரு தான் இதை செஞ்சிருப்பாரு. கதறினாள் அவள். கந்தசாமிக்கு அவளை பார்க்க பாவமாக இருந்தது. பொறுமையா இருமா, உன் ஹஸ்பண்டை கண்டுபிடிச்சிடலாம். கந்தசாமி, அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் எழுதி வாங்குங்க. உன் ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா? அவள் சிறிது தயங்கினாள். அது வந்து அது என்னம்மா வந்து போயின்னு சொல்லுமா. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க சார். அவர் பேரு பிரதீப், எக்ஸ் மினிஸ்டர் கங்காதரனோட பையன். இதை அவள் சொன்னதும் அங்கிருந்தவர்கள் அவளை ஒரு மாதிரி பார்த்தனர். என்னம்மா சொல்ற? எக்ஸ் மினிஸ்டர் பையனா உன் ஹஸ்பண்ட்? ஆமா சார், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணது கங்காதரன் சாருக்கு பிடிக்கல. எப்படி பிடிக்கும்? நான் ஒரு அனாதை. அவர் பையனுக்கு பெரிய சம்மந்தம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். எங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னை விலகிட சொல்லி மிரட்டினார். ஆனா கடைசியில அவர் பையனையே கொல்லுவார்னு நான் நினைக்கல என்று கூறிவிட்டு அழுதாள் அவள். கந்தசாமிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் கூறியதை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. என்ன கந்தசாமி, கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டீங்களா? சார், அது வந்து எக்ஸ் மினிஸ்டர் தந்தி அடித்தார் அவர். எனக்கு கேட்டுச்சு கந்தசாமி, ப்ரொசீட் பண்ணுங்க. பின் நிக்கிதாவை பார்த்து, ஆக்சிடென்ட் எங்க நடந்துச்சுன்னு தெரியுமா என்று வினவினான். எக்ஸாக்டா எங்கன்னு தெரியாது சார். அடுக்கம் பக்கத்துல தான் சார். அடுக்கம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சந்தேகத்தோடு கேட்டான். அங்க போர்டில் இருந்துச்சு சார், நடுக்கத்தோடு சொன்னாள் அவள். அடுக்கம் என்ற பெயரை கேட்டவுடன் லேசாக அதிர்ந்தார் கந்தசாமி. அதையும் கவனித்து கொண்டான் அபிஜித். பின்னர் ஒரு கான்ஸ்டபிள் மற்றும் ஒரு லேடி கான்ஸ்டபிளோடு நிக்கிதாவை மருத்துவமனை அழைத்து செல்லுமாறு பணித்தான். முதலில் தயங்கினாலும் காயங்கள் கவனிக்கப்பட வேண்டியமையால் மறுக்காமல் சென்றாள். கந்தசாமி, வண்டியை ரெடி பண்ண சொல்லுங்க, ஆக்சிடென்ட் ஸ்பாட்டுக்கு போகணும் உத்தரவிட்டான். வண்டியில் அமைதியே ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அப்போது அபிஜித், கந்தசாமி, அடுக்கம் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்டான். கந்தசாமி முகத்தில் குழப்பம் பயமும் விரவி கிடந்தது. எனக்கு ஒன்றும் தெரியாது சார். அபிஜித் அதை நம்பவில்லை என்றாலும் மறுபடியும் கேட்கவில்லை.
இடம் தேநீர் கடை அடுக்கம். நேரம் காலை ஆறு மணி. அந்த ரெட் ஸ்கார்பியோ அந்த தேநீர் கடை முன்னே நின்றது. அதிலிருந்து இறங்கிய அபிஜித் கந்தசாமி மற்றும் மூன்று காவலரை கண்ட அந்த தேநீர் கடை உரிமையாளர் சிறிது பதற்றம் கொண்டார். வாங்க சார், பயத்தில் திக்கினார் அவர். உன் பேர் என்ன என்று கந்தசாமி கேட்கவும், என் பேரு முனுசாமி, இங்க ரெண்டு வருஷமா கடை போட்டிருக்கேன் சார், பதற்றத்தில் கேட்காததற்கும் பதில் சொன்னார். காலையில் எப்போது கடையை திறப்பீர்கள்? அபிஜித், காலையில நாலரை மணிக்கெல்லாம் நான் முழிச்சிருவேன் சார். அஞ்சு மணி போல கடை திறப்பேன் சார். இன்னைக்கு காலையில ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சா? அப்படியெல்லாம் எதுவும் கேட்கல சார். ஆனா தினமும் நைட்டு சத்தம் கேட்கும் சார். அவன் இப்படி சொன்னதும் கந்தசாமிக்கு வேர்த்தது. எங்கிருந்து சத்தம் கேட்கும்? அபிஜித் கந்தசாமியை பார்த்து கொண்டே கேட்டான். எங்கிருந்துன்னு கரெக்டா தெரியல சார். மண்டையை சொரிந்து கொண்டே பின்னால் இருந்த கந்தசாமியை பார்த்தார். கந்தசாமியோ எதுவும் சொல்லிவிடாதே என்பது போல தலையை ஆட்டினார். அபிஜித் இதை கவனித்தாலும் கண்டு கொள்ளாதது போல பின்பக்கம் இருந்த காட்டை பார்த்தான். சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தவனின் கண்கள் கூர்மையுடன் அக்காட்டிற்குள் செல்லும் பாதையை அலசின. உடனே கந்தசாமியை பின்தொடருமாறு கூறிவிட்டு அந்த பாதையை நோக்கி ஓடினான். கந்தசாமியும் தன் விதியை நொந்தவாறே பின்தொடர்ந்தார். கந்தசாமி, இந்த டயர் மார்க்ஸை டேஸ்ட் பண்ணி அந்த பொண்ணு சொன்ன காரான்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இந்த மார்க்ஸ் காட்டுக்குள்ளதான் போற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரை உள்ள போய் பார்க்க சொல்லுங்க. Come on quick. தான் சொன்னதை செய்யாமல் தயங்கிக் கொண்டே நின்றிருந்தவரை பார்த்தவனுக்கு கோபம் வர, என்ன கந்தசாமி இப்படியே நின்றுட்டு இருந்தா தானா க்ளூஸ் கிடைக்குமா? ஹரியப். அவனின் அதட்டலில் தானாக அவரது கால்கள் அங்கிருந்து இரண்டு காவலர்களை நோக்கி சென்றது. அவர்களிடம் அபிஜித் கூறிய வேலைகளை கூறியவுடன் இருவரும் ஒருவர் முகத்தை மற்றவர் பார்த்து கொண்டனர். அவர்களின் பயத்தையும் அபிஜித் கண்டு கொண்டாலும் மேலும் அதை பற்றி விசாரிக்கவில்லை. அவ்விரு காவலர்களும் அவ்விடத்தை விட்டு அகன்றதும் கந்தசாமியை பார்த்து, இந்த காட்டுல அப்படி என்ன ரகசியம் இருக்கு கந்தசாமி என கேட்டான். கந்தசாமிக்கோ பயத்தில் முகம் வளரியது. அது வந்து சார். என்ன கந்தசாமி வந்து போகின்னு இழுத்துட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க. எப்படியும் தான் சொல்லாமல் விடமாட்டான் என்று புரிய அக்காற்றை பற்றி சொல்ல தொடங்கினார். சார், இந்த காட்டுக்குள்ள பிரிட்டிஷ் காலத்துல கட்டின பங்களா ஒன்று இருக்கு. பிரிட்டிஷ் ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜமீன்தார் ஒருத்தர்கிட்ட ரொம்ப நாள் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அவர் காலத்துக்கு அப்புறம் சரியாக பராமரிக்கப்படாம ஆள் அரவம் இல்லாம இருந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நைட் நேரத்துல மட்டும் அங்கிருந்து சத்தம் வரதா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. அதை பத்தி விசாரிக்க போன ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அப்போல இருந்து அது பேய் பங்களான்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கந்தசாமி, த்ரில்லர் கதையா சொல்லுவீங்கன்னு பார்த்தா ஹாரர் கதையா சொல்றீங்க? பேய் நம்பிக்கை இருக்கோ? ஆமா சார், இருக்கு. எல்லாரும் பேய்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம் கடந்த ஆறு மாசம் வரைக்கும். ஏன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு கந்தசாமி?
ஆறு மாசத்துக்கு முன்னாடி கருணாகரன் சார் தான் இன்ஸ்பெக்டரா இருந்தாரு. இப்போ பொண்ணுங்க விஷயத்தினால சஸ்பென்ஸ்ல இருக்காரே அவரா? ஆமா சார், அவரே தான். அப்போ ஒரு ரிப்போர்ட்டர் வந்து சார் கூட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தாரு. கடைசியில எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட இருந்து எவிடன்ஸை வாங்கி வச்சுக்கிட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு அந்த ரிப்போர்ட்டர் மறுபடியும் வந்து கருணாகரன் சாரை ரொம்ப திட்டினாரு. அப்பதான் தெரிஞ்சது அந்த பங்களால ஏதோ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குதுன்னு, அதுல ஒரு எக்ஸ் மினிஸ்டர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு தெரிஞ்சது. அதை பத்தின எவிடன்ஸ் தான் கருணாகரன் சார் அந்த மினிஸ்டர் கிட்டே கொடுத்துட்டு அதுக்கு காசு வாங்கிட்டாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரிப்போர்ட்டர் வந்து சார் கிட்ட கோபப்பட்டாரு. அதுக்கு சார், இந்த விஷயத்த இப்படியே விட்டுட்டா உனக்கு நல்லது, இல்லைனா நீ தான் அனுபவிப்பன்னு அந்த ரிப்போர்ட்டர் கிட்ட சொன்னாரு. அதுக்கு அந்த ரிப்போர்ட்டர் எனக்கு இதை எங்க சொல்லணும்னு தெரியும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் எங்களை பார்த்து இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொன்னாரு. நாங்களும் பெரிய இடத்த விஷயம் நமக்கு எதுக்குன்னு அதை பத்தி வெளியே சொல்லல. அடுத்த நாள் அந்த ரிப்போர்ட்டருக்கு ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸா இருக்காருன்னு தகவல் வந்துச்சு. அது தெரிஞ்சதுல இருந்து அந்த பங்களா பத்தி என்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் அதை நாங்க எடுக்க மாட்டோம். இதை கேட்ட அபிஜித் யோசனையாய் புருவம் சுருக்கினான். கந்தசாமிக்கு காட்டுக்குள் சென்ற இரு காவலர்களிடமிருந்து செய்தி வந்தது. அதில் அக்காட்டு பாதையில் ஐந்து நிமிட தொலைவில் ஒரு கார் இருப்பதாகவும் அக்காரின் எண் நிகிதா குறிப்பிட்ட எண்ணுடன் ஒத்துப்போவதாகவும் கூறியிருந்தனர். அதை கேட்ட அபிஜித் கந்தசாமியுடன் அங்கு விரைந்தான். அங்கு ஒரு புதருக்கு பக்கத்தில் அந்த கார் எவ்வித சேதாரமும் இன்றி இருந்தது. கந்தசாமி, இந்த காரை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? இந்த காரை பார்த்தா ஆக்சிடென்ட் ஆன மாதிரி தெரியல, இங்க வந்து பார்க் பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுது. அவரை ஒரு மெச்சும் பார்வை பார்த்துவிட்டு, இந்த காருக்குள்ளேயும் ஒரு பொண்ணு இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. இவர்கள் இருவரும் இதை பற்றி உரையாடி கொண்டிருக்கும் போது அங்கு வந்த ஒரு காவலர், சார், அந்த பிரதீப் ரெண்டு வாரமா இந்தியாவிலே இல்லையாம் என்றார் பரபரப்பாக. கந்தசாமி அதிர்ச்சியாக அபிஜித்தை பார்த்தார். ஆனால் அவன் முகம் நிர்மலமாக இருந்தது. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கு இவ்வளோ நேரமாச்சா? அபிஜித் அக்காவலரை கடிந்தான். சார், பிரதீப் எங்க போனாருன்னு அவர் பிஏக்கு கூட தெரியல. அப்புறம் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சப்போதான் அவர் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே லண்டன் போறதா சொன்னாருன்னு அவங்க சொன்னாங்க. இதை கலெக்ட் பண்றதுக்கு தான் இவ்வளோ லேட் ஆச்சு சார். பிரதீப்போட ஃப்ரெண்ட்ஸ் வேற ஏதாவது சொன்னாங்களா? சார், பிரதீப் அவங்க கிட்ட ஒரு வாரம் ட்ரிப் போறதா தான் சொல்லியிருக்காரு. ஆனா ரெண்டு வாரம் ஆகியும் இன்னும் யாரையும் காண்டாக்ட் பண்ணல. அடுத்த வாரமும் அவர் வரலன்னா அவங்களே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா தான் இருந்தாங்களாம். இதை கேட்டதும் அவன் நெற்றியை சுருக்கினான். கந்தசாமி அபிஜித் என்ன கூற போகிறான் என்று பார்த்து கொண்டிருக்கும் போது அவரின் கைபேசி அலறியது. அதை எடுத்து பேசிய அவரின் முகத்தில் சிந்தனை கோடுகள். சார், அந்த பொண்ணு தங்கியிருந்ததா சொன்ன ஹோட்டலுக்கு போய் செல்வம் விசாரிச்சிருக்காரு. அவரு உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு. என்ன செல்வம், அங்கே ஏதாவது தகவல் கிடைச்சதா?
நீ சொல்லப்போவதை நான் ஏற்கனவே அறிவேன் என்பது போன்ற குரலில் கேட்டான். சார், இங்க பிரதீப் நிக்கிதாங்கிற பேர்ல எந்த ரூமும் புக் ஆகல. இங்க இருக்க சிசிடிவிலையும் செக் பண்ணிட்டேன் சார். அதுல அவங்க ரெண்டு பேரும் வந்த மாதிரி எந்த கிளிப்பிங்கும் இல்லை. ஓகே செல்வம், நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள்ஸ் கூட இருங்க. Okay sir. Kandasamy, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி நிகிதாவோட கண்டிஷனை விசாரிங்க. மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்ட கந்தசாமிக்கு கிடைத்ததோ நிகிதா அங்கு இல்லை என்ற அதிர்ச்சியான தகவலே. சார், நிகிதா இப்போ ஹாஸ்பிட்டல் இல்லை. நிகிதாவை தேடுறதுக்கு ஒரு சர்ச் டீமை அனுப்பலாமா சார் என்றார் பதட்டமான குரலில். நீண்ட பெருமூச்சு விட்ட அபிஜித், கந்தசாமி, நிகிதாவை தேடுறது இருக்கட்டும், இந்த பங்களாவோட ஓனர் யாருன்னு சொன்னீங்க? அந்த பொண்ணு காணோம்னு எல்லாரும் பதறிக்கிட்டு இருக்கோம். இவர் என்னடானா அந்த பங்களா பத்தி இப்போ கேட்கிறாரு என்று மனதிற்குள்ளே குழம்பினார். என்ன கந்தசாமி, அவ்வளோ கஷ்டமான கேள்வியா நான் கேட்டேன் என்று கேட்டவனின் முகத்தில் எதையோ கண்டுபிடித்ததற்கான சாயல். சார், அந்த பங்களாவோட ஓனர் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவரின் முகம் பிரகாசித்தது. Sir, owner ex minister Gangadharan sir. வாங்க கந்தசாமி, அந்த பங்களாவுக்கு ஒரு விசிட் போகலாம். உங்களோட பிரதீப் பத்தி விசாரிச்சு வரையும் வர சொல்லுங்க. Okay sir. Sir, என்னை வர சொன்னீங்களா என்று வந்தவர் பிரதீப்பை பற்றி விசாரித்த காவலர், பிரதீப்போட பிஹேவியர்ஸ் பத்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொன்னாங்களா? சார், ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிரதீப்புக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அவர் ஒரு பொண்ணு சீரியஸாக லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டாராம். ஓ, கெட்ட பழக்கம்னா ட்ரக்ஸ் கூடவா? ஆமாம் சார், அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ட்ரீட்மெண்ட் கூட எடுத்துக்கிட்டதா சொன்னாங்க. யார் அந்த பொண்ணு? மும்பையில் இருக்கிற பிஸ்னஸ்மேன் ரவீந்தர் பரத்வாஜ் பொண்ணு நிகிதா பரத்வாஜ். இவ்வளவும் பேசிக்கொண்டே அந்த பாழடைந்த பங்களாவிற்கு வந்தடைந்தனர். கந்தசாமி, எதுக்கும் எக்ஸ்ட்ரா போலீஸ் ஃபோர்ஸை வர சொல்லுங்க என்று கூறிக்கொண்டே தனது கால்சராயிலிருந்து துப்பாக்கியை எடுத்துக்கொண்டான். அவர்கள் இருவரையும் தன் அழைப்பு வரும் வரையிலும் வெளியே காத்திருக்குமாறு கூறிவிட்டு உள்ளே சென்றான். அந்த பாழடைந்த பங்களாவிற்குள்ளே குப்பையும் தூசியும் குவிந்து கிடந்தன. கீழே உள்ள அறைகளை யாரும் உபயோகப்படுத்தியது போன்ற எந்த சான்றும் இல்லை. மேலே செல்ல படிகளில் கால் வைத்த போது அப்படிகளில் இருந்த காய்ந்து கிடந்த இரத்த துளிகளை கண்டான். மேலும் சில படிகளில் ஏறும்போது பெண்களின் உள்ளாடைகள், உடைந்த வளையல்கள் என ஆங்காங்கே சிதறி கிடந்தன. இதையெல்லாம் பார்த்த அபிஜித்திற்கு அங்கே என்னென்ன பயங்கரங்கள் நிகழ்ந்திருக்கும் என்று யூகிக்க முடிந்தது. அந்த பங்களாவின் மேல்புறத்தில் மூன்று அறைகள் இருந்தன. அவற்றில் ஒன்று பூட்டப்பட்டிருந்தது. மற்றொரு அறையை திறந்தவனின் கண்கள் அங்கே இருந்தனவற்றை ஆராய்ந்தன.
அவ்வறை முழுவதுமே சோதனை குழாய்களும் அளவைகளும் ரசாயனங்களும் நிறைந்திருந்தன. ஒவ்வொன்றையும் அளவெடுத்து கொண்டே நடந்தவனின் கால்கள் அவ்வறையின் ஓரத்தில் இருந்த மேசையிடம் சென்றன. அங்கிருந்த வெள்ளை நிற பொடியை ஆராய்ந்து அது போதை மருந்து என்பதை உறுதி செய்தான். ஆம், அவ்வறையே போதை மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலையின் மினியேச்சர் போன்றுதான் இருந்தது. அங்கிருந்த ஒவ்வொரு மருந்தும் பல புதிய சேர்க்கைகளினால் வீரியமிக்கவையாக இருந்தது. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் இவை நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை ஏற்கனவே யூகித்திருந்தான். மேலும் இவையாவும் எந்தவித இடர்பாடுமின்றி தொடர்ந்து நடந்து வருகின்றதென்றால் இன்னும் சில பெரிய தலைகளின் தொடர்பும் இதில் இருக்கும் என்பதையும் புரிந்து கொண்டான். அப்போது பக்கத்து அறையிலிருந்து மெல்லிய முனங்கல் ஒலி கேட்டது. அங்கிருப்பவர்களின் எண்ணிக்கை மற்றும் நிலை பற்றி அறியாமல் அங்கு செல்வது நல்லதில்லை என்றறிந்த அவன் கந்தசாமியை தொடர்பு கொண்டான். என்ன கந்தசாமி, போலீஸ் ஃபோர்ஸ் வந்தாச்சா? வந்தாச்சு சார், நாங்க உள்ள வரவா? ம், உள்ள வாங்க கந்தசாமி. மேல ரைட்ல இருக்க ரூம்ல இருந்து தான் சத்தம் வருது. ஸோ எல்லாரையும் அந்த ரூமை ரவுண்ட் அப் பண்ண சொல்லுங்க என்று உத்தரவிட்டான். பிறகு அங்கிருந்தனவற்றில் சிலவற்றை ஆதாரத்திற்காய் எடுத்து வைத்து கொண்டான். அபிஜித் அந்த அறையை விட்டு வெளியே வந்தபோது மற்ற காவலர்கள் மற்றொரு அறையை சுற்றி வளைத்திருந்தனர். அனைவரும் அவனின் ஆணைக்காக காத்திருக்க அவனோ அறைக்கதவை லேசாக திறந்து உள்ளே எட்டி பார்த்தான். ஆனால் இவர்களின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தும் வீணாகுமாறு அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒருவித போதையில் இருந்தனர். அவர்களின் அருகே சென்று பார்த்தவன் அவர்கள் போதையின் பிடியிலிருந்து வெளிவர நீண்ட நேரமாகும் என்பதை கணக்கிட்டான். பின் மற்றவர்களை பார்த்து அங்குள்ள ஆதாரங்களை சேகரித்து அங்கிருப்பவர்களை கைது செய்யுமாறு கூறினான். தானும் ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருந்தவன் கந்தசாமியின் சத்தம் கேட்டு அங்கு சென்றான். அங்கு ஒருவன் உயர் ரக ஆடை அணிந்து தலை களைந்து ஒரு கழித்து படுத்திருந்தான். அபிஜித் கந்தசாமியை யார் இவன் என்பது போல பார்த்தான். சார், இவர்தான் பிரதீப், எக்ஸ் மினிஸ்டர் கங்காதரனோட மகன். அவன் சிறு தலையசைப்புடன் அங்கிருந்து நகர்ந்து மற்ற ஆதாரங்களை பார்வையிட ஆரம்பித்தான். ஆனால் அவன் மனதிற்குள் அப்பெண்ணை பற்றிய சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பொண்ணு எதுக்காக பொய் சொல்லணும், உண்மையவே சொல்லியிருக்கலாமே. இவனின் எண்ண ஓட்டத்தை தடை செய்வது போல அங்கிருந்த காவலர்களில் ஒருவர் வந்து, சார், உங்களை பார்க்க பிரஸ் வெளியே வெயிட் பண்றாங்க. அதுக்குள்ள பிரஸ்ஸுக்கு யார் இன்ஃபார்ம் பண்ணது? சற்று எரிச்சலுடனே கேட்டான். சார், பக்கத்துல ஏதோ ஷூட்டிங் நடக்குது. அது ஃபேமஸ் ஹீரோவோட படங்கிறதால அவரை பேட்டி எடுக்க ப்ரெஸ் வந்திருக்காங்க. இந்த இடம் ஏற்கனவே பல கிசுகிசுப்புகளுக்கு பேர் போனதால இங்க போலீஸை பார்த்த உடனேயே ஏதோ பிரச்சனைன்னு அவங்க வந்ததா சொல்றாங்க சார்.
சரி, நான் வரேன்னு சொல்லுங்க. தன் தலையை கோதியவாறு நடந்து சென்றான். அங்கிருந்த பத்திரிகையாளர்களை பார்த்து தலையசைத்தான். சார், இங்க என்ன நடக்குது? காலையிலிருந்தே இந்த பக்கம் போலீஸ் கூட்டமா இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பங்களால ஏதோ சர்ச் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க சார். வெல், உங்க எல்லாருக்கும் இந்த பங்களா பத்தின நிறைய கட்டுக்கதைகளை தெரியும். இதை பத்தின ஹாரர் ஜென்ரலில் வந்த நிறைய ஆர்டிகல்ஸை நானும் படிச்சிருக்கேன். பட் கொஞ்ச நாளாவே இந்த பங்களா பற்றி கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. நேற்று நைட்டு இங்கே நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நடக்கிறதா வந்த கம்ப்ளைண்ட் படி நாங்கள் இங்கே விசாரிச்சுட்டு இருக்கோம். சார், உங்கள் விசாரணை எந்த அளவில் இருக்குது? இங்கே நடக்கிற இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கான ஆதாரங்கள் ஏதாவது கிடைச்சதா? அப்படி என்ன இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் இங்கே நடக்குது? ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு, இந்த பங்களா ஒரு மினி போதை மருந்து தொழிற்சாலையா இயங்கிக்கிட்டு இருந்திருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து போதை மருந்து கடத்தலுக்கு மெயின் சப்ளை இங்கிருந்து தான் அனுப்பப்பட்டிருக்கிறதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு இவ்வளோ தான் சொல்ல முடியும். மற்றதை விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்கிறோம். இதில் நிறைய பெரிய புள்ளிகள் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவு உண்மை? இதை பற்றி இப்போ நான் எதுவும் சொல்ல முடியாது. So please understand our situation. சரி சார், நீங்கள் அவங்க பேரை இப்போ சொல்ல வேண்டாம். பட் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறவங்க பெரிய புள்ளியாக இருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ் மினிஸ்டராகவோ இல்லை அவரோட மகனாகவோ இருந்தா என்ன பண்ணுவீங்க? பெரிய இடத்த விஷயம்னு கண்டுக்காம விட்டுருவீங்களா? இல்லை சட்டத்தின்படி தண்டனை வாங்கி கொடுப்பீங்களா? ஒரு துடுக்குத்தனமான பத்திரிகையாளர் இப்படி கேள்வி கேட்டார். அவரின் கேள்வியிலேயே பிரதீப் மற்றும் கங்காதரன் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது அவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்பதை அறிந்து கொண்டாலும் தற்போதுள்ள சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மேம்போக்காகவே பதில் கூற விரும்பினான். இதை பத்தி விசாரணை முடிஞ்ச உடனே ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன். மேலும் எனக்கு சொல்றதை விட செயல்ல காட்டுறது தான் பிடிக்கும். ஸோ செஞ்சுட்டு அதை பத்தி விரிவா சொல்றேன். நன்றி. பிரஸில் பேசிவிட்டு அபிஜித் தனிமையை நாடினான். அவனுக்கு இன்று காலையிலிருந்து நடந்தனவற்றை சிந்தித்து பார்க்க வேண்டியிருந்தது. ஒரு பெண் தன் கணவனை காணவில்லை என்று புகார் கொடுத்தது. இரண்டு மாதமாக தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ளும் பிரதீப் திடீரென்று அந்த பங்களாவிற்கு வந்தது. பத்திரிகையின் கவனத்தை ஈர்க்க பெரிய ஹீரோ ஒருவரின் படப்பிடிப்பை பயன்படுத்தி கொண்டது என்று எல்லாமே முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுத்தி இருப்பதாக தோன்றியது. ஆனால் எதற்காக இந்த நாடகம் என்றுதான் புரியவில்லை. அப்போது அவனின் கைபேசியில் ஒரு காணொளி வந்ததற்கான அறிவிப்பு வந்தது. அது இன்று காலையில் புகார் கொடுத்த பொண்ணுடையது என்று அறிந்து அதை ஓடவிட்டான். ஹாய் சார், நான் சுஷ்மிதா சுப்பிரமணியன். நான் உண்மை சுடர் பத்திரிகையின் ஜூனியர் ரிப்போர்ட்டர். இன்னைக்கு காலையிலிருந்து நடந்த விஷயங்கள் உங்களை குழப்பியிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல நான் இதில் எப்படி சம்மந்தப்பட்டிருக்கிறேன்னு சொல்லிடுறேன்.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்க இப்போ இருக்கிற அதே ஸ்டேஷன்ல ஒரு ரிப்போர்ட்டர் வந்து அந்த பங்களாவில் நடக்கிற விஷயங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாரு. ஆனா அவர்கிட்ட இருந்த ஆதாரங்களை ஏமாத்தி பறித்து காசுக்காக அதை விற்று அந்த ரிப்போர்ட்டரையும் அடிச்சு படுக்க வச்சுட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டர் வேற யாரும் இல்லை, என்னோட அண்ணா அர்ஜுன் சுப்பிரமணியன் தான். அவனோட லட்சியமே ஜேர்னலிசம் படிச்சு மக்கள்கிட்ட அன்றாடம் நடக்கிற நிகழ்ச்சிகளை நேர்மையா கொண்டு போய் சேர்க்கிறது தான். அதுக்காக தான் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆதாரங்களை எல்லாம் சேகரிச்சான். அவன் பண்ண ஒரே தப்பு தப்பான ஒருத்தர்கிட்ட அந்த ஆதாரங்களை கொடுத்தது. அதுவே அவனை படுத்த படுக்கையாக்கிருச்சு. அவளின் முகம் ஒரு நிமிடம் வேதனையை தத்தெடுத்தது. மறு நிமிடமே முகத்தை நிர்மலமாக்கி தொடர்ந்தாள். அவனோட லட்சியத்தை காப்பாற்றவே இந்த கேஸை கையில் எடுத்தேன். திருப்பி ஆதாரங்களை முதல்ல இருந்து சேகரித்தேன். அது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஒரு மாசம் அவங்கள ஃபாலோ பண்ணி பல தகவல்களை சேர்த்தேன். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிரதீப் அந்த பங்களாக்கு வரதில்லைன்னு கேள்விப்பட்டேன். அப்போதான் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல இருந்து அவன் ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறதா தகவல் கிடைச்சது. எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. அந்த பொண்ணு பேரு நிகிதா பரத்வாஜ். அந்த பொண்ணு பத்தி பேக்ரவுண்ட் செக் செஞ்சப்போதான் அந்த பொண்ணோட அப்பா ரவீந்தர் பரத்வாஜ் மும்பை போர்ட்ல பெரிய பவர்ல இருக்கிறவரு. அவரை பிடிச்சு இங்க தயாரிக்கிற போதை மருந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற பிளான்ல இருந்திருக்காங்க. அதுக்காக தான் அந்த பொண்ணை லவ் பண்ற மாதிரி ஏமாத்த நல்லவன் மாதிரி நடிச்சிருக்கான். இந்த பிளான் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சப்போ இதுக்கு மேல விட்டா பிரச்சனை பெருசாகிடும், ப்ளஸ் அவங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி தர முடியாத அளவுக்கு பெரிய ஆளாகிடுவாங்கன்னு தோணுச்சு. அப்பதான் அந்த ஸ்டேஷனுக்கு புது போலீஸா நீங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சது. உங்களை பத்தி விசாரிச்சதுல நீங்க நேர்மையானவர்னு தெரிஞ்சாலும் முன்னாடி மாதிரி எதுவும் தப்பாகிடக்கூடாதுன்னு இந்த டிராமாவை போட வேண்டியதாகிடுச்சு. இதுக்காக நாங்க ரொம்ப பிளான் பண்ணி சரியான நாளுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். பிரதீப்பை அந்த பங்களாக்கு வர வைக்கிறதுக்காக அவங்க பங்களாவில் சில குளறுபடிகளை பண்ணோம். அவன் வந்ததும் மீடியாவோட கவனத்தை இவங்க பக்கம் திருப்பணும்னு ஹீரோவோட ஷூட்டிங்கை டார்கெட் பண்ணி இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணோம். அப்புறம் உங்கள் ஸ்டேஷனில் பிளாக் கலர் பேக்கில் இது சம்மந்தப்பட்ட எல்லா ஆதாரங்களும் இருக்குது. உங்கள் நேர்மையும் திறமையும் பார்த்து இந்த எவிடன்ஸை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்கள் அவங்க எல்லாத்துக்கும் சரியான தண்டனை வாங்கி தருவீங்கன்னு நம்புகிறேன். இத்துடன் அக்காணொலி முடிவடைந்தது. அதை பார்த்த அபிஜித்திற்கு அப்பெண்ணை வியக்காமல் இருக்க முடியவில்லை. அவனுக்கு தெரியும் அவள் அந்த ஆதாரங்களை சேகரிக்க என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்திருப்பாள் என்று. அவன் உடனே தன் காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு அங்கு அந்த கருப்பு நிற பை இருக்கிறதா என்று உறுதிப்படுத்தி கொண்டான். பின்பு அக்காணொலி காட்சிகளை பற்றி கந்தசாமியிடம் விவாதித்து தங்களது விசாரணையை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்று கலந்துரையாடினர். கிளம்பும் சமயம் சுஷ்மிதாவிற்கு தொடர்பு கொண்டு அவளை பாராட்ட வேண்டும் என்று நினைத்தான். அவனுக்கு அந்த காணொளி வந்து அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டான்.
ஆனால் அது அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. அதை கந்தசாமியிடம் கூறினான். கந்தசாமி உடனே உண்மை சுடர் பத்திரிகையின் தொலைபேசி எண்ணை அழுத்தி அபிஜித்திடம் கொடுத்தார். ஹலோ, நான் கொடைக்கானல் இன்ஸ்பெக்டர் அபிஜித் பேசுகிறேன். வணக்கம் சார், நான் உண்மை சுடரோட இன்சார்ஜ் மனோஜ் பேசுகிறேன். இப்போ தான் டிவியில் உங்கள் இன்டர்வியூ பார்த்தேன். கங்க்ராட்ஸ் சார், உங்கள் விசாரணை நல்லா அமைய வாழ்த்துக்கள். Thank you sir. நான் உங்களுக்கு கால் பண்ணது மிஸ் சுஷ்மிதா சுப்பிரமணியன் பற்றி பேசதான். அவங்க சேகரித்த ஆதாரங்கள் தான் இந்த கேஸில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ அவங்கக்கிட்ட thanks சொல்ல தான் கூப்பிட்டேன். சார், சுஷ்மிதா இப்போது உயிரோடு இல்லை. அவங்க இந்த ஆதாரங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக அவங்க உயிரையே பணையம் வச்சுருக்காங்க. அவங்க கடைசியாக அந்த பிரதீப் கேங்கை ஃபாலோ பண்ணதை அவங்க கேங்கில் இருக்கிற ஒருத்தன் பார்த்துட்டான். அதுக்கப்புறம் சுஷ்மிதா இந்த பிளானை என்கிட்ட சொல்லி ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட இருந்த ஆதாரங்களை எல்லாம் எங்ககிட்ட கொடுப்பதாக சொல்லி அதை எடுத்துகிட்டு வர போனவங்க ஆக்சிடெண்ட்ல இறந்து போயிட்டாங்க. அந்த ஆதாரங்களையும் அவங்க இடத்துல காணோம். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் இன்னைக்கு காலையில் உங்கள் இன்டர்வியூ பார்த்தோம். நீங்கள் அந்த குற்றவாளிகளுக்கு வாங்கி தர தண்டனை தான் அந்த பொண்ணுக்கும் அவங்க அண்ணனுக்கும் கொடுக்க போகிற நியாயம். அபிஜித்துக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தான் சட்டப்படி ஆவணம் செய்வதாக கூறி தொடர்பை துண்டித்தான். சுஷ்மிதா ஒரு வாரத்திற்கு முன்பே இறந்து விட்டாள் என்றால் இன்று காலையில் வந்த பெண் யார்? இடம் திண்டுக்கல் தனியார் மருத்துவமனை. நேரம் காலை ஒன்பது மணி. தூங்கிக் கொண்டிருக்கும் தன் அண்ணனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியில் வந்து அமர்ந்தாள் அவள். அங்கு தொலைக்காட்சியில் செய்திகளில் கொடைக்கானல் பங்களாவில் அபிஜித்திடம் நடந்த நேர்காணல் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்தது. அதை கண்ட அவளின் கண்கள் மின்னின. அவள் அஷ்மிதா சுப்பிரமணியன். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோசங்கரி.